அன்பு நண்பனும் மாற்றுொலி மருத்துவருமாகிய R. Jaiganesh பேசுகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சின்ன ஜாதக ஆய்வு, சரிங்களா? இது தனிப்பட்ட ஜாதகம்லாம் கிடையாதுங்க. ஒரு கருத்து சொல்லணும், ஜாதகத்தில் கருத்து சொல்லணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறதுக்கு என்னுடைய மெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கட்டணம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து பார்த்து சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், லக்கணத்துலேருந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கலசரத்தை முடிவு பண்ணுவாங்க. அதாவது திருமணத்துக்கு வரக்கூடிய பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் அதை வந்து முடிவு பண்ணுவாங்க. ஏழு அப்புறம் எட்டை பார்ப்பாங்க. அந்த விதத்தில் இது விருச்சிக லக்னமாக இருந்து அந்த லக்னத்துடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கார். அப்போது இது வந்து ஒரு செவ்வாய் தோஷ ஜாதகம்னு சொல்லுவாங்க. சூரியன் செவ்வாய் புதன் சேர்ந்து எங்கே இருக்கிறாங்க? எட்டில் இருக்கிறாங்க. ஸோ இது செவ்வாய் தோஷம், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷ ஜாதகம் சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம்னா என்னென்னு ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துடைய ஏழாம் இடத்து அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனாகி அது வந்து ரிஷபத்தோட வீடாக இருக்குது. அதனால் இந்த வீட்டு தொடர்புடைய பெண் வந்து இவருக்கு மனைவியாக வருவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இது ஒரு ஆண் ஜாதகம், சரிங்களா? மனைவி வருவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆளுமை பவர் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடங்கிறது எதிரியை வெல்லக்கூடிய இடம். ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா எதிரியை வெல்லக்கூடிய இடம்னு அர்த்தம். அப்போ இவரே வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு எதிரிகளாக இருந்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வென்றுவாங்க. எதிரிகள் யாரும் இவர்கிட்ட இருக்க மாட்டாங்க. இந்த ஜாதகருக்கு எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவருக்கு வரக்கூடிய மனைவி வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஆளுமை திறமை ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எதிர்ப்புங்கிறது இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து இந்த சுக்கிரன் ராகு வாங்கி இருக்கிறதுனால இது வந்து மேசராசியாக இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் ராகு வந்து பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருந்துச்சுன்னா பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கணவனை தனக்குரியவனா மட்டும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. காரணம் என்ன, பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கணவன் தனக்கு மட்டுமே உரிமையாக இருக்கணும், முழுக்க முழுக்க தன்னை மட்டுமே பார்க்கணும், தன்னை சுற்றி தன் உறவுகள் என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் நேசிக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் அதிகமாக இருக்குமே. பரணி நட்சத்திரத்துடைய குணம் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொதுவானது. பரணி நட்சத்திரத்துக்கு இப்படி ஒரு குணம் இருக்குதுங்கிறது என்னுடைய குருநாதர் மீனம்ராஜையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுனால அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து ஆராய்ச்சியில் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா பையனது, சரிங்களா? அதனால் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சுக்கிரன் ராகு வந்து பரணி நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா, ராசி மட்டுமே பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி தான். இதில் ஏழாம் இடத்து அதிபதியாக போய் இந்த மாதிரி இருந்தாலும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரத்தை விரும்புவாங்க. யாரும் பரணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சுதந்திர சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அவ்வளோதான். அந்த சுதந்திரம் வந்து தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனியாக வெளியே போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை அதிகமாக விரும்புவாங்க. அந்த மாதிரி அமைப்புடைய ஒரு பெண்ணாக வந்து இது இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஏழாம் இடத்து கலசரத்தை பார்க்கணும். ஸோ இது லக்கணத்து மூலமாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி, ஏழாம் இடத்து வீடு, ஏழாம் இடத்து அதிபதி எங்கே உட்காந்துருக்குறாங்க, அவங்க என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மூலமாக இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமை திறமை உள்ள பெண்ணு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை உள்ள ஒரு பெண்ணு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்ல போல்ட்னஸ்ஸாக கட்டுமஸ்தமாக பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் கணவனை விட மனைவி வந்து நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி தெரியும் பார்வைக்கு. அந்த மாதிரி இருக்கிறது அமையும். காரணம் என்ன, சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கிறதுனால. இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய மெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா srinesiga at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடி. நீங்கள் srinesiga டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் srinesiga dot com அப்படிங்கிற என்னுடைய வெப்சைட் முகவரி. அதில் போனீங்கனாலுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜாதக ஆலோசனை கேட்டுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.